Bigg Boss லைவ்ல எஃப்ஜே வெர்சஸ் பார்வதியோட கேஸ் வந்துச்சு. அதுல ஒரு பக்கம் ஐயா சபரி ஐயா இத்தனை நாள் எங்கய்யா இருந்த அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்றேன், போன வீடியோல தான் சொன்னேன் சபரி என்ன பண்ண போறோன்னு நினைச்சேன். விக்ரம் எல்லாம் என்ன லாயரு நான் அடிக்கிறேன் பாருன்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லயே டீல் பண்றாப்புல. Really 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 impressed. Bigg Boss சொன்னார very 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 well played அப்படிங்கிற மாதிரி ஆதரிக்கு சொன்னார்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு சபரியோட வாதங்கள் ஒவ்வொன்றும் தரமா இருந்துச்சு. ஸோ வேற மாதிரியா வேற மாதிரி. இன்னொரு பக்கம் ஜட்ஜஸோட தீர்ப்புல எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. ஒரு ஒன்னு ஃபேர், இன்னொன்னு டோட்டல் ஃபேர். ப்ரூவ் பண்ணாமே ஒரு விஷயத்துக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன, ஜட்ஜஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். பார்வதி தரப்புல இருந்து ஜட்ஜாக திவ்யாவும் லாயராக விக்ரமும், இந்த தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே தரப்புல இருந்து சபரி மற்றும் அரோரா, இந்த ரெண்டு பேர் செலக்ட் பண்றாங்க. ஸோ அப்ப போயிட்டு விக்ரம் ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த வீட்டுல நிறைய விஷயங்கள் பே அத அந்த குற்றச்சாட்டு என்ன, அமித்தை வந்து மேரேஜ் ஆன அமித்தையும் பார்வதியும் அந்த லவ் அந்த என்னது டிராவல் பண்ணீங்களா, டேட்டுக்கு போறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சேர்த்து வச்சு கொச்சைப்படுத்திட்டார் அப்படின்றது தான் வாதம். அதை பத்தி ஒரு பேசி பல விஷயங்கள் விக்ரம் வந்து இதுல என்னன்னா ரெண்டுத்தையுமே பேசி நத்தக்கண்ணி கேரக்டர்ல இருந்து குறும்படம் சமையல்ல இருந்து எல்லாத்தையுமே அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு பயங்கரமா பேசினார். பேசிட்டு பார்வதியோட திறமையே ஒரு டப்பா, சிறிய டப்பாவில போட்டு அடைக்கிறாரு அப்படின்றத வாதத்தை வச்சு முடிச்சிட்டார். அடுத்து சபரி வராப்புல. சபரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சியில மைக்கு போடாம பேசுறது, மைக்கு இல்லாம இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இங்க வந்து மேரிட் ஆன் இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அங்கங்க போன கேஸை தாண்டி பல விஷயங்கள் மான நஷ்ட வழக்கு வாங்கணும். இதுவே ஆல்ரெடி வந்து பேசி முடிச்சாச்சு, அவர்கிட்ட பர்மிஷனே கேட்காம இங்க வந்து ஒரு கேஸை போட்டிருக்காங்க. இதுவே மான நஷ்ட வழக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி அமித்துக்கிட்ட கேட்காமயே போட்டிருக்காங்கன்ற ஒரு பாயிண்ட் வச்சு மொதல் பாயிண்ட்ல அடிச்சுட்டான் சபரி. அடுத்து சோ இவங்க லவ் கண்டென்ட்ன்ற பேர்ல நாங்க சொல்லல, கத்தி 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 சண்டை போடுறாங்கன்றது தான் சொன்னோம் அப்படின்ற மாதிரி சபரியும் சொல்றான். ஓகேவா? ஆனா இதுல பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்தாரு. பார்வதி சொன்னது மூணு, கத்தி கத்தி சண்டை போட்டு சண்டை போட்டு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிருக்கேன்றத பிக் பாஸ் கட் பண்ணி தூக்கிட்டாரு. கட் பண்ணி தூக்கிட்டு ரெண்டு விஷயங்கள் மட்டும் கொடுத்தாரு. ஒன்னொன்னு அமித்தும் இவங்களுக்கும் நடந்த இந்த விஷயம், அடுத்து பார்வதி இது லவ் கண்டென்ட், இது ரெண்டுத்தையும் மட்டும் தான் பிக் பாஸே கொடுத்திருந்தார். சோ அதுக்கப்புறம் பார்வதி வராங்க. பார்வதி வந்த உடனே கிச்சன்ல நானும் அமித்தும் ஜாலியா பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்க டைம்ல தான் வந்து லாங் டிரைவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சு இவர் வந்து நடுவுல ஒரு கமெண்ட்டை போட்டாரு. அதை கேட்டு எனக்கு மனசு வலிச்சிருச்சு, ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு, டேட்டு கூட்டு போறீங்களான்ற மாதிரி பேசினது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப தவறா அமைஞ்சிருச்சு, அதனால அந்த கொச்சைப்படுத்துதல்ன்றது தவறு தான். அவர் வீக்கெண்ட் எபிசோட்ல கூட அதை அட்ரஸ் பண்ணி ஃபீல் பண்ணாரு, அது கொச்சைப்படுத்துனது தவறு தான் அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. அதை தாண்டி என்னையும் அமித்தை பத்தி பேசி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி விட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாங்க. ஸோ இதுல லவ் கண்டென்ட் பண்ணி தான் நான் இவ்வளவு தூரம் பண்ணி வந்திருக்கேன்றதையும் என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி பல வழிகளை தாண்டி என்னோட திறமைகளை வந்து நான் காமிச்சு இங்க நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அடுத்து வரான் சபரி. வந்த உடனே ஒரே ஒரு கேள்வி. சோ அமித் கிட்ட மனசாரி சாரி கேட்டாரா அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. ஆமா சாரி கேட்டாரு. இப்ப கேட்கிறேன், பார்வதிய எத்தனை வாட்டி பாராட்டிட்டு இருக்காரு எஃப்ஜேன்ற மாதிரி பல வாட்டி பாராட்டி இருக்காரு. சோ எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற போது மன்னிப்பு கேட்டாரான போது மன்னிப்பு கேட்டாரா இல்லையான்றது மேடமுக்கு தெரியல. கேக்குறாரு, ரெண்டு வாட்டிக்கு மேல உங்ககிட்ட பேசினாரா இல்லையா, இந்த ஒரு டாபிக்கை பேஸ் பண்ணி அமித்தை பத்தியும் உன்னை பத்தி ரெண்டு வாட்டிக்கு மேல பேசினாரா இல்லையான்னு கேட்கும்போது ஆமாவா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு பார்வதி பதில் சொல்லல. ஆமாவா இல்லையா அப்படின்றது பதிலே வரல. திரும்ப திரும்ப மூணு வாட்டிக்கு மேல கேட்கறான், ஆமா அப்படின்றது வரல. அதுக்கப்புறம் ஆமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பேசல கீசலன்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து ஃபர்ஸ்டே லாக் பண்ணிட்டான். பல முறைன்றது இவங்க மீன் பண்றாங்க. அதுல பல முறைக்கு பேசி பேசி கலாச்சிட்டு இருக்காருன்றது தான் கொஸ்டின். இவர் வந்து ரெண்டு மாட்டிக்கு மேல பண்ணாங்களான்னு கேட்கும்போது பார்வதி அப்படியே தடுமாறுறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி அந்த இடத்துல பார்வதி மாட்டிக்கிட்டாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து பேசுறாப்புல, எப்படி விக்ரம் வந்து கேள்வி கேட்கிறாரு போல. சோ உங்ககிட்ட பாத்ரூம்ல பேசினாரா இல்லையா அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட கேட்கும்போது ஆமா பேசினாரு, இதெல்லாம் பண்ணாரு, ஆனா சாரி வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்வதி சொல்லிடுறாங்க. அடுத்து அமித் வந்து எஃப்ஜே வந்து அமித்தை பத்தி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறான். நான் வந்து இந்த வீட்டுல வந்து மேரிடு பர்சன்லாம் பார்க்கல, கண்டஸ்டன்ஸா பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டான். இப்படி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டான். ஸோ அதுல நாங்க ஃப்ரெண்டா ஃபன்னியா தான் சொன்னோம், வெளியே போயிட்டு ஏ மச்சான் அப்படின்ற மாதிரி தான் பேசணுன்ற மாதிரி வாய்ஸ் மாடுலேஷன் மாறி இருக்கு. அமித் கிட்ட கேட்ட சாரியும் பார்வதி கிட்ட கேட்ட சாரியும் வாய்ஸ் மாடுலேஷன் மாறி இருக்கு. அதை அங்க வந்து சில விஷயங்கள் பண்ணி எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டான் ஃபுல்லா. அடுத்தது வந்து கேள்வி கேட்கும்போது லவ் ஆங்கிள் நான் சொல்லலை சார், லவ் ஆங்கிள்ன்றது அந்த டாஸ்க்ல பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். நான் எல்லா இடத்துலையும் போய் சொல்லலை, அந்த டாஸ்க்ல பெஸ்ட் பர்ஃபார்மரா ஒஸ்ட் பர்ஃபார்மரா கேட்கும் போது தான் நான் சொன்னேன் அப்படின்றதையும் அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்து விக்ரம் வந்து கேட்கிறாரு, உங்களுக்கு சென்சிட்டிவிட்டினா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டேட்டுன்றது எப்படி சொன்னீங்க அப்படின்னு, டேட்டுனா எந்த டேட்டு, குறிப்பும் டேட்டு நாளை சொன்னேன் சார் அப்படின்ற மாதிரி அந்த டேட்டை திருப்பி இப்படி போட்டான் எஃப்ஜே. அடுத்து ஸ்கூல் டாஸ்க்ல எப்படி அந்த ஃபேமிலி மேன் இதை மாதிரிலாம் பேசியிருக்கீங்க, திருமணம் ஆன நபரா நான் பார்க்கலன்ற மாதிரி ஒரு விஷயம். எஃப்ஜே பண்ண பெரிய தப்பு என்னன்னா திருமணம் ஆன நபர் அப்படின்றது நான் பார்க்கல, கோ கண்டஸ்டன்ஸா பார்த்தேன்றது தான் பெரிய தப்பு. இந்த வாதம் நடந்து முடியுதா? அடுத்து என்ன பண்றாங்கன்னா விக்ரம் போய் கேட்கிறாரு. சோ விக்ரம் போய் கேட்கும்போது பிளேல பல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எப்படி பிளேல ஒரு ஒரு ஜோன் ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது அந்த பிளேல கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்கன்றதையும் சொல்றாங்க. ஓகே, அப்போ உனக்கு கொச்சையா தெரியலையானும் போது இவர் மேட்டரை டைவர்ட் பண்ண ட்ரை பண்றாரு. விக்ரம் டிவியேட் பண்ண ட்ரை பண்ணும்போது ஜட்ஜஸ் கொடுக்கும்போது நீங்க வேற மாதிரி போறீங்க, அதை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்ப வராங்க. ஓகே, அடுத்து சபரி போயிட்டு கேட்கறான், சாரி கேட்டீங்களா சார் இல்லையானா? நான் சாரி கேட்டேன், இதெல்லாம் சொல்லி தான் சாரி கேட்டேன், அவங்க கேட்கலன்றதை சொல்றாங்கன்ற மாதிரி எஃப்ஜே சொல்றான். அடுத்து பார்வதியை கூப்பிட்டு கேட்கறாங்க, சாரி கேட்டீங்களா இல்லையா அப்படின்னும் போது சாரி கேட்டேன் அதுக்கு முன்னாடின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தையை விட்டாங்க பார்வதி. அதுக்கப்புறம் இல்ல இல்ல சாரி கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பார்வதி அந்த இடத்துல ப்ரூவ் பண்ற சொல்றாங்க. சோ அதுல வந்து அங்க மா- பார்வதி ரெண்டு வாட்டி மாட்டிக்கிட்டாங்க. எப்படி ரெண்டு வாட்டி கேஸ்ல சபரி மூலியமா லாக் பண்ணிட்டான். ஒரு வாட்டி வந்து ரெண்டு முறைக்கு மேல் அப்படின்னும் போது லாக் பண்ணிட்டான். ரெண்டாவது சாரி கேட்டாங்களா இல்லையான்றதையும் லாக் பண்ணிட்டான்.
ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்வதி அப்படியே ரியாக்ஷன் மாதிரி அப்படியே சிரிஞ்சு மழுப்புறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அமித் வராரு. அமித் கிட்ட வந்து கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவர் ஃபன் தோணியில தான் பேசினாரு. அதுக்கப்புறம் அட்ரஸ் பண்ணிட்டேன், அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்கிட்ட பேசல, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாரு. எனக்கு தோணுச்சு நான் மறுநாள் போய் சாரி கேட்டேன்ற மாதிரி அமித்தும் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ரெண்டு வாட்டிக்கு மேல அவர் பண்ணலன்றதையும் ஜட்ஜஸ் வாங்கிட்டாங்க. ஓகே, அடுத்து விக்ரம் போய் கிராஸ் கொஸ்டின் அமித் கிட்ட கேட்கும்போது மேரிடு மேனுன்றதை அவர் சொன்னாரா? ஆமா, தெளிவா சொன்னாரு, ரிடிகுலஸா இருந்துச்சு, அது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனா அவர் சாரி வந்து ஜென்யூனா தான் கேட்டாரு, உணர்ந்துதான் கேட்டாரு, அதை ரெண்டு வாட்டி கேட்டாருன்றதையும் அந்த இடத்துல பதிவாகுது. ஸோ இந்த கேஸ் படி, ஸோ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் அமித் அமித்தை பார்த்து எஃப்ஜே வந்து பேசினது தப்பு தான். அந்த தப்பை அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் சாரி கேட்டாரு, அங்கேயே கேஸ் க்ளோஸ்டு. ஆக்சுவலா சாரி கேட்டு போன கேஸை எடுத்துட்டே வந்திருக்க கூடாது, மொதல் விஷயம். எடுத்துட்டு வந்துட்டாங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதுல எல்லாமே பக்காவா கரெக்ட் ஆயிடுச்சு கேஸ் படி. இதுல ரெண்டு இடத்துல எஃப்ஜே வந்து லாக் பண்ணிட்டான். இது நடந்து முடியுதா? அடுத்து லவ் கண்டென்ட் வருவோன்ற மாதிரி லவ் கண்டென்ட் பேசுறாங்க. ஸோ லவ் கண்டென்ட் பேசும்போது பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட்டை பத்தி பார்வதி வந்து நிறைய சம்பவங்கள் இருக்கு. நான் லவ் ஆங்கிள்ஸ் காரணமாக சில விஷயங்கள்லாம் சொல்றாரு, நான் இதுல மட்டும் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை என்னை பார்த்து சொல்றாங்க. நான் அதை மட்டும் பண்ணல, ஆடல் பாடல் நிகழ்ச்சியிலேருந்து பல கேரக்டரை பத்தி பல இடங்கள்ல என்னோட கேரக்டரை ஷோகேஸ் பண்ணியிருக்கேன்ற மாதிரி பார்வதி ஒரு டீட்டெயிலா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஓகே, டெஃபினட்டா அவங்க சொன்னது என்ன வந்து எனக்கு ஹர்ட் ஆச்சு, ஃபீல் ஆச்சுன்ற மாதிரி பார்வதியோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றாங்க. அப்ப சபரி வந்து கேட்கறான், உங்களை அவர் லவ் கண்டென்ட்னு எந்த இடத்துல சொன்னாரு? ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல சொன்னாரா பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல? ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல சொன்னார்ல, அதே எஃப்ஜே உங்களை பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல சொல்லியிருக்காரா இல்லையான்னு கேட்டாரு. இரண்டு முறைகள் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி இரண்டு முறை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அடுத்து எஃப்ஜே வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறான் கிராஸ் கொஸ்டின் முடிஞ்சதால. ஒஸ்ட் கேரக்டர்ல வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா வந்து ஒஸ்ட் கேரக்டர் இல்ல சார், அங்க ஒரு ரோல் கொடுத்திருந்தாங்க. அதுல எந்த டாஸ்க்ல யார் ஒழுங்கா பண்ணலன்னும் போது ஒருத்தரோட பர்சனல போயிட்டு சொன்னது, ஆரோரோவை பத்தி பர்சனல பேசினது, இதுல அந்த கேரக்டர் விட்டு வெளியே பண்ணிட்டு இருந்தாங்கன்றதா நான் மீன் பண்ணேன். அதுவும் ஒரு டாஸ்க்ல தான் சொன்னேன், தனிப்பட்ட முறையில சொல்லல, டாஸ்க்ல தான் சொன்னேன்ற மாதிரி இவன் ஒரு பக்கம் சொல்றான். இதுல பல முறை கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா, அதுல நான் வந்து ஒரே முறை தான் சொல்லியிருக்கேன். சோ அது எப்படி ஒருத்தரை பாராட்டும் போது மட்டும் கலாய்த்தல் மட்டும் ரெண்டு வாட்டி அப்படின்ற மாதிரி வருது, அதுல ஒருத்தரை வந்து பாராட்டும் போது மட்டும் பல முறை கிடையாதுன்ற மாதிரி பார்வதி என்ன சொல்லிட்டாங்க, பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல பல முறை கிடையாது, ரெண்டு முறைன்னு இருக்காங்க அங்க. ஓகே, பல முறை என்பது இரண்டு முறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே நான் சாரி கேட்டதுக்கு வந்து நான் அந்த கேஸ் அந்த அமித்தை பத்தி பேசினது பல முறை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது ரெண்டுனாவே பல முறைன்ற மாதிரி. சோ பார்வதியோட ஸ்டேட்மெண்ட்டே பார்வதியை கான்ட்ரடிக்ட் பண்றாங்க. பல முறை என்னன்னா ரெண்டுக்கு மேற்பட்ட அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்றாரு. பார்வதி வந்து ரெண்டுக்குள்ளதான், ரெண்டே பல முறை தான்ன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அந்த ரெண்டும் எங்க கான்ட்ரடிக்ட் ஆகுது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இதே பார்வதியோட பாராட்டும் போது ரெண்டு இல்ல, எப்படி பார்வதியை பாராட்டும் போது ரெண்டு பல முறை கிடையாதுன்றாங்க. ஆனா பார்வதியை தப்பா சொல்லும் போது ரெண்டு என்பது பல முறையாக மாறி விடுகிறதுன்றதை அழகா எக்ஸ்போஸ் பண்ணிட்டா அந்த இடத்துல எஃப்ஜே. இது ஒரு பக்கம் நடக்குது.
அடுத்து அவங்க அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நான் டப்பால போட்டு அடிக்கிறேன், நான் ஒன் ஆஃப் the N மீன் அந்த லவ் ஆங்கிள் இந்த கேரக்டரை மட்டும் எடுத்துட்டு போறாங்க தான் நான் சொன்னனே தவிர்த்து அவங்களோட இதுவே எல்லாத்தையும் நான் காலி பண்ணணுன்ற முயற்சி பண்ணல. அவங்க தான் வந்து செல்ஃப் டமாரம், செல்ஃப் இது இது எல்லாமே என்ன பார்த்து சொல்றாங்க. ஸோ நீ தான் இப்படி டமாரம் அடிக்கிறேன்னு என்ன பார்த்து தான் சொல்றாங்களே தவிர்த்து நான் அவங்கள சொல்ல கிடையாதுன்ற மாதிரி எஃப்ஜே அங்க பேசி முடிச்சிட்டான். அடுத்து லவ் ஆங்கிள் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்கிறாரு. லவ் ஆங்கிள் கிரியேட் பண்றாங்கன்னு தான் நான் சொன்னனே தவிர்த்து அந்த டாஸ்க்ல ஆங்காங்கே அப்படின்றது நான் சொல்லல அப்படின்றத எஃப்ஜே கிளியர் பண்ணிட்டான். எப்படி ஆங்காங்கே கிளியர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் க்ளோசிங் ஆர்குமெண்ட் வருது. ஸோ பசர் அடிச்சிட்டாங்க Bigg Boss closing argument. So இதுல என்னன்னா பார்வதி அவுட் ஆன ஃபீலிங்ஸை வேற வேற, அவர் சாரி கேட்டது அமித் கிட்ட ஒரு மாதிரியும் பார்வதி கிட்ட வேற மாதிரி இருந்தது. அதுவே வந்து ரொம்ப தப்பா இருக்கு, அவர் சாரி கேட்கணும் அப்படின்றதையும் பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை டாஸ்க்ல எடுத்து வரக்கூடாது, அது பண்ணதே தப்புன்ற மாதிரி விக்ரம் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். ஆனா சபரி வந்தாரு பாருங்க, ஒரே பாயிண்ட் விக்ரமுக்கு அடிச்ச பாயிண்ட்ல நெத்தி அடி பாயிண்ட். சோ காமெடியை காமெடியோட டோன்லயே எடுத்துக்கணும்ன்ற மாதிரி விக்ரம் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அந்த ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணிட்டான். அடுத்து டார்க் ஹியூமரை டார்க் ஹியூமர் சென்ஸ்ல எடுத்துக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட்டையும் ஒரு பக்கம் லாக் பண்ணிட்டான். விக்ரம போட்டு டப்பு டப்பு டப்புன்னு லாக் பண்ண தருணங்கள்லாம் வேற மாதிரி இருந்து ஹியூமரை ஹியூமரா பாத்துக்கணும்ன்றது இதே விக்ரம் தான் சொல்லியிருக்காருன்ற மாதிரி ஒரு பக்கம் பாயிண்ட்டை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க ஒரு தப்பை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி ஒரு தப்பை சாரி கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தப்பை ரிப்பீட் பண்ணல எங்க கட்சிக்காரர், அதை எடுத்துன்னு வந்ததே இது தப்பு. மச்சான்னா மச்சான் கிட்ட ஒரு மாதிரி பேசுறதா இருக்கும், வேற ஒருத்தங்கிட்ட பேசுறாரு. அந்த மச்சான் கேட்டகரியில தான் பார்வதி கேட்டாங்களே தவிர்த்து வேற எதுவுமே இல்லை, அதுல நான் பண்ணலன்ற மாதிரி எங்க தீர்வாயிருச்சுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் க்ளோசிங் ஆர்குமெண்ட்ல எஃப்ஜே பார்வதியை வச்சு சபரி பின்னிட்டான். க்ளோசிங் ஆர்குமெண்ட் செமையா இருந்துச்சு. அடுத்து லவ் ஆங்கிள் அப்படின்னும் போது லவ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கொச்சப்படுத்தல, அது ஆங்கிள் அப்படின்ற டாஸ்க்ல தான் போயிட்டு இருக்கே தவிர்த்து அதை இவங்க தான் பார்த்திருக்காங்க, தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்திருக்காங்க. ரெண்டு இடங்களிலும் ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட்லயும் ஒரு ஆணை தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறார், ரெண்டாவது ஆர்குமெண்ட்லயும் ஆணை தப்பாக புரிந்து இருக்கிறார். சோ இதுல எஃப்ஜே வந்து இது எது பீட் பாக்ஸ் அப்படின்ற மாதிரி பண்றது நல்ல ரீதியிலா கெட்ட ரீதியிலான சொல்லல. பீட் பாக்ஸ் பண்றாரு, திறமையை காட்டுறாருன்னு தானே சொல்லியிருக்கீங்க. அப்ப ஒரு கெட்ட ரீதியில் நம்ம சொல்றோமா? அப்படி கிடையாது. இது லவ் பண்றாங்கன்றத மாதிரி தான் சொன்னாங்க. லவ் கண்டென்ட் அந்த இதுல குடுக்குறாங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இவங்க தான் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பல இடங்களை இவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, ஜட்ஜஸ்க்கு வரும். ஜட்ஜஸ் இருக்காங்க இல்லையா, ஜட்ஜஸ் மொதல் ஆர்குமெண்ட் என்னன்னா இவர் சொன்னது தப்பு, அங்க வந்து மேரிடு உமன் மேரிடு பர்சன்றதை சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல சாண்ட்ரா வந்து சாட்சி சொல்லி அந்த மேரிட் பர்சனை அழகா வந்து போட்டு விட்டுருப்பாங்க. இங்க வந்து எஃப்ஜே என்னன்னா நான் கண்டஸ்டன்ஸா பார்த்தேன்ற மாதிரி மேரிட் உமன் மற்றும் கண்டஸ்டன்ஸ் அப்படின்றது கான்ட்ரடிக்ட் ஆகுது. சோ இந்த ஒரு கோர்ட்ல வந்து பொய் சொல்லக்கூடாது, எஃப்ஜே பொய் சொல்லியிருக்காருன்றதால மொத கேஸ் வந்து பார்வதிக்கு போகுது அப்படின்ற மாதிரி பார்வதி கொடுத்துட்டாங்க. சோ இந்த ஒரு பொய் சொன்ன ஒரு சிறிய பொய் சொன்ன காரணத்தால் அந்த கேஸ் வந்து அங்க போயிருச்சு. ஆக்சுவலா அதை பொய் சொல்லாம இருந்திருந்தா அந்த கேஸ் எஃப்ஜேக்கே வந்திருக்கும் இவர் இந்த இடத்துல. ஆனா அதை வந்து ப்ரூவ் பண்ணல. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து அவங்க கரெக்டா தான் சொல்றாங்கன்றது ப்ரூவ் பண்ணல. அதை ப்ரூவ் பண்ணாம விட்டது எஃப்ஜே அந்த ஒரு இடத்துல.
அந்த இடத்துல அரோரா பேஸ் பண்ணி அந்த கேஸை வந்து பார்வதி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா கேஸே க்ளோஸ்டு, அதை சாரி கேட்டு முடிஞ்சது முடிஞ்சதே ஓபன் பண்ணி எடுத்துன்னு வந்து எஃப்ஜே சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு அடிச்சிட்டாங்க. ரெண்டாவது கேஸ் கொச்சைப்படுத்தினார், ஆங்காங்கே கொச்சைப்படுத்தினார், பார்வதியோட உழைப்பை ஆங்காங்கே கொச்சைப்படுத்தினார்ன்றது ப்ரூவே பண்ணல. எப்படி ஆங்காங்கே கொச்சைப்படுத்தினார்ன்றது ப்ரூவ் பண்ணல. இதுல ஜட்ஜஸ் என்ன பண்றாங்கன்னா, நத்தக்கண்ணின்ற கேரக்டர் வீக்கெண்ட்ல வந்து அப்ளாக்ஸ் வாங்குச்சு, பாராட்டு வாங்குச்சுன்னு தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை, எப்படி தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இங்க வந்து பேஸ்ட் அப் அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் ஆர்குமெண்ட் கொடுக்கணும். அது தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை எடுத்துட்டு வந்து அங்க அரோரா பேசியதும் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் பேசி அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பே தப்பு. மொத கேஸ் அவர் போய் சொல்லி மாட்டிக்கிட்டாருன்றது தீர்ப்பு ரைட்டு. ரெண்டாவது கேஸ்ல அது வந்து ப்ரூவ் பண்ணணும். நீங்க எப்படி ஒரு லாயர் ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அந்த இடத்துல உங்களுக்கு கேள்வியும் புரியல, அங்க ப்ரூவும் ஆகல அப்படின்றதான் மேஜர் பாயிண்ட். அந்த இடத்துல எஃப்ஜேக்கு தான் அந்த தீர்ப்பு போயிருக்கணும். அது ரொம்ப தப்பா போச்சு. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது சாரி கேட்டே ஆகணும், சாரி கேட்டே ஆகணும், தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்தோன்னே சாரி கேட்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பார்வதி டிமாண்ட் பண்றாங்க. எஃப்ஜே போயிட்டு ஒரு லாக் அடிச்சு விட்டான் அரோராக்கு. சாரி கேட்கலங்க எஃப்ஜேன்னு. இதே அரோரா ஒரு லாயரா இருக்கும்போது தீர்ப்பு கொடுக்கறது தான் எங்களுடைய விருப்பம், அதை ஃபாலோ பண்ணுவதோ ஃபாலோ பண்ண அவங்க கையில இருக்கு, அதை நாங்க கேட்க முடியாது நீங்க சொன்னீங்க, அந்த பாயிண்ட்டை நான் மேற்கொண்டு காட்டுறேன்ற மாதிரி காட்டி அரோராவை லாக் பண்ணி முடிச்சிட்டான். முடிஞ்ச உடனே எல்லாம் வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா பார்வதி இப்படி பேசுறாங்க, இது வேணும் அப்படின்னும் போது, ஆமா கொஞ்ச நேரம் நீங்க கூட தான் இன்னைக்கு காலைல கூட தான் உட்காந்துட்டு மைக்கை ரிமூவ் பண்ணிட்டு பர்சனலா பேசுனீங்க, அதுலயே தெரியுது நீ லவ் கண்டென்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல எஃப்ஜே முடிச்சு விட்டான். இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா ஒரு பக்கம் சபரியோட ஆர்கியூமெண்ட்லாம் வேற லெவலா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.